ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கி வந்து பாரிஜாதம் சீரியலோட ப்ரோமோ வழியாக இருக்குது. என்னென்னு சொன்னால் வர்ஷினியை வந்து பானுமதி கடத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இசையிட்ட வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க பானுமதி, இந்த கல்யாணத்தில் வந்து உனக்கும் உன் தங்கச்சிக்கும் விருப்பம் இல்லைன்னு சொல்லி விலகிடுங்க, என்னோட பொண்ணு தான் ராகவ கல்யாணம் செய்யணும், அப்படி மீறி நீங்கள் கல்யாணம் செய்ய நினைச்சா உங்களோட வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களா நான் தூக்குவேன், நீ வேணுமெண்டா இருந்து பாருன்னு சொல்லி சவால் விட்டுட்டு போவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா வர்ஷினியை வந்து பானுமதி கடத்தி வச்சிருப்பாங்க. அதை இசைக்கு இசைக்கே வந்து சொல்லுவாங்க. கோல் பண்ணும்போது பானு வர்ஷினிக்கு கோல் பண்ணும்போது வர்ஷினியோட ஃபோனில் இருந்து பானுமதி தான் கதைப்பாங்க. அப்போ வந்து பானுமதி சொல்லுவாங்க, போய் சொல்லு, இப்படி கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு போய் சொல்லிட்டு வா, நான் வர்ஷினியை விடுறேன்னு சொல்லுவாங்க. அப்போ இசை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பயப்படாமல் போய் அவங்களோட மாமியார்கிட்ட சொல்கிறாங்க, இப்படி இப்படி தான் பிரச்சனை, இப்படி வர்ஷினியை கடத்தி வச்சு மிரட்டுறாங்க, நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி போய் சொல்லிக்க அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் விஷாலுக்கு சொல்கிறாங்க. விஷால் அவங்களோட அண்ணாவை போய் ஒரு வழிகட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து பானுமதி வந்து வர்ஷினியை விடுவாங்க என்று சொல்லி பானுமதிக்கே வந்து சுபத்ரா வந்து சவால் விடுவாங்க. இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் தெரிஞ்சு கொள்வோம்.